அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போ நாம் சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டிற்கான ஜோதிட பலனை பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஏப்ரல் மாதத்திற்கு முன்பு வரை இந்த ஒரு பலன் இருக்குது. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வேறு விதமான பலன்கள் இந்த லக்னக்காரர்களுக்கு மாறப்படும். இப்போது ஒரு 3 மாதத்திற்கு சில பலன்கள் இந்த வருடத்திலிருந்து தொடர்பாக இருக்காங்க. ஸோ இஷ்ட தெய்வ வழிபாடு நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டியிருப்பாங்க. அதில் சிலருக்கு கை கூடியிருக்கும். இப்பொழுது இந்த காலகட்டத்தில் கை கூடியிருக்கும். அது இன்னும் அடுத்த மார்ச் மாதம் வரை அதற்கான பாக்கிய நிலை உள்ளது. ஸோ குழந்தைக்காக வேண்டியிருக்கிறவங்களுக்கு இன்னும் 3 மாத நேர காலம் உள்ளது. அதற்குள்ளேயும் சிலருக்கு குழந்தைக்கான பாக்கியம் கிட்டுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். முயற்சிகள், சில விஷயங்கள் முயற்சியிருப்பீங்க. அந்த முயற்சிகளில் வெற்றியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய மார்ச் மாதம் வரை, ஏப்ரல் மாதத்திற்கு முன்பாக உங்களுக்கு இதற்கான சாத்தியக்கூறுகள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுடைய வெற்றி சில விஷயங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிக்கான வெற்றியும் அதற்குள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இப்போ ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அப்படின்னு பார்க்கும் பொழுது சில விஷயங்களில் அடுத்த வருடம் ஏற்பட இருக்கிறது. அதில் முதல்ல இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்கள்னு பார்க்கும் பொழுது இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்களில் தடை இருக்குது. எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. பெரிய வருமானம்ங்கிறது இந்த லக்னக்காரர்களுக்கு இருக்காது. ஒரு சொற்பமான வருமானம்தான் இந்த வருடம் அவர்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். மன அழுத்தம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதுவும் வேலை சார்ந்த விஷயங்களில் மன அழுத்தத்திற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதே போல் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தந்தை உடன் பிரச்சனை, அது சண்டை போடுற நிலைமை. பிள்ளையாக இருந்தால் தந்தையுடன் சண்டையிடக்கூடிய தன்மையும், தந்தையாக இருந்தால் மகனுடன் சண்டையிடக்கூடிய தன்மையும் ஏற்படும். ஸோ கொஞ்சம் அப்பாவா, இப்போ நீங்கள் பிள்ளை, உங்களுக்கு தந்தை இருக்கிறார், இந்த ஜாதகக்காரர்கள் இந்த லக்னக்காரர்கள் மகனாக இருந்தீங்கன்னா உங்கள் அப்பா சண்டையிட்டாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அது காலத்தின் சூழ்நிலை அப்படியே ஏற்படுகிறது. அதே போல் நீங்கள் தந்தையாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் திடீரென்று கோபப்பட்டு எதையும் நீங்கள் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். பிள்ளையை கொஞ்சம் கவனமாக வீட்டில் இருப்பவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்கள் தந்தை இருந்தால் தந்தையிடம் சண்டையிட வேண்டாம். தந்தை எது செய்தாலும் அவர் உங்களை கோபித்து கொண்டாலும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களை எதிரியை போல தான் பாவிப்பார். அது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இந்த வருடம் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது, அதை பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் மகம் நட்சத்திரக்காரர்கள். அதே போல் இந்த நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக குடும்பத்திலும் கொஞ்சம் கவனமாக பேசுவதில் கொஞ்சம் கவனம் வேண்டும். பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்கள். வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. படபடன்னு பேசிட வேண்டாம். இதையும் கொஞ்சம் நிதானமான பேச்சை கடைபிடியுங்கள். அடுத்து சிம்மராசி சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரக்காரர் அன்பர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது, இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு சிலருக்கு அவர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் பொதுவாகவே இந்த சிம்ம லக்னம்னு வந்துட்டாலே ஒரு காமனான விஷயம் இருக்குது. அது எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடியவர்களில் பொதுவாக முயற்சிகள் அப்படிங்கிறது புது முயற்சிகளை இந்த லக்னக்காரர்கள் யாருமே செய்யக்கூடாது. அப்படி சிம்ம லக்னத்தில் இருக்கவர்கள் புது முயற்சிகளை செய்தால் அது அவர்களுக்கு தீராத பிரச்சனையில் கொண்டு சென்றுவிடும். அதற்கான மிகப்பெரிய பாதிப்பை அவர்கள் சந்திப்பார்கள். இது சிம்ம லக்னத்தை பொதுவாக சிம்ம லக்னத்தில் எந்த ஒரு புது முயற்சியும் செய்யாமல் அமைதியாக ரெகுலராக செய்யக்கூடிய ரெகுலர் வேலைகளை செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நல்லது. அப்படி ஒரு வேளை நீங்கள் இப்போ தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செய்யாதீங்க. முன்னால் இருந்து உங்களுடைய பார்ட்னரோ இல்லை நீங்கள் வீட்டில் உங்கள் ஃபேமிலியாகவே செய்கிறீங்கன்னா உங்கள் மனைவி பேரில், கணவராக இருந்தீங்கன்னா கணவன் மனைவி சேர்ந்து பண்ணுறீங்கன்னா மனைவி பேரில் பண்ணுறங்க. இல்லை மனைவிக்கு சிம்மராசி இருக்குன்னா கணவர் பேரில் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த லக்னக்காரர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் ஒருத்தர் தான் இருக்கீங்கன்னா தயவு செய்து எப்போதும் பண்ணி கொண்டிருக்கிற அன்றாட பிஸ்னஸை மட்டும் பண்ணுங்கள். புதுசாக பண்ணுறேன், புது வாடிக்கையாளர்களை பிடிக்க போகிறேன்னு எதுலையாவது காலை வச்சிங்கன்னா அது உங்களுக்கு எதிர்பாராத விளைவுகளை நிச்சயமாக உண்டாக்கும். கவனமாக இருங்கள். ஸோ முயற்சிகள் வேண்டாம். ரெகுலராக பண்ணக்கூடிய விஷயத்தில் மட்டும் பண்ணுங்கள். அதே போல் கம்யூனிகேஷன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். மற்றவர்களிடம் பேசும் பொழுது கவனமாக இருங்கள். பொதுவாக இவர்களுக்கு இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு இந்த முயற்சிகளில் இந்த தன்மை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. முயற்சிகள் எடுக்க வேண்டாம் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்கள். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சுகமான உறவுங்கிறது கண்டிப்பாக, மனைவியாக இருந்தால் கணவனோட, கணவனாக இருந்தால் மனைவியுடனும் ஒரு நல்ல ஒரு சுகமான உறவு அப்படிங்கிறது இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒரு நல்ல சுக உறவு கண்டிப்பாக இருக்கும்.
ஆரோக்கியமான உறவு முறை இருக்கும். அதே போல் இவர்களுக்கு சில விஷயங்களுக்காக சந்தோஷத்திற்காக நிறையா பெரிய செலவு பண்ணுவாங்க. இந்த வருடம் சந்தோஷத்திற்காக அது நிறைய இருக்கலாம். அவர்கள் கொஞ்சம் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி சில சந்தோஷமான விஷயங்களுக்காக குடும்ப அது எப்படினாலும் எடுத்துக்கலாம், அவங்களுடைய சந்தோஷத்திற்காக பண்ணுவாங்க. அது எந்த விஷயமாக கூட இருக்கலாம். திடீர்னு ஒரு வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறதுக்காக கூட அவங்க செலவு பண்ணலாம். இல்லை திடீர்னு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லக்ஸரியான விஷயங்களுக்காக அவங்க எதிர்பார்த்த ஒரு லக்ஸரியான விஷயத்துக்காக காசை யோசிக்காமல் செலவு பண்ணி வாங்குவாங்க. ஸோ பொதுவாக நீங்கள் இந்த மாதிரி தோணும், ஆனால் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்து கொள்ளுங்கள். மனக்கட்டுப்பாடோடு இருந்து தேவையா உங்களுக்கு அப்படிங்கிறத இந்த குடும்பத்திற்கு நம்ம இப்போ கணவராக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வருமானத்திற்கு இது நமக்கு பயன்படுமா அப்படின்றத யோசித்து ஒரு சரியான செலவை செய்யுங்கள். விரயம்ங்கிறது இருக்குது. உங்கள் மனம் விரும்பக்கூடிய ஒரு சந்தோஷமான விஷயங்களுக்காக நீங்கள் பண்ணினாலும் அதை கவனமாக பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய சகோதரருக்காக நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் ஒரு கவனம் உங்களுக்கு இருக்கணும். அதையும் பார்த்துக்கோங்க. நிறைய சுற்றுலாக்களுக்காக நீங்கள் வெளியூர் நிறைய சுற்றுலா போய் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக கட்டுப்பாடாக இருந்துக்கோங்க. ஏன்னா இது இந்த லக்னக்காரர்கள் வந்து கொஞ்சம் தாம் தூம்னு இருந்து காசை புறம் கரைக்கக்கூடிய தன்மை ஏற்படும். ஸோ கட்டுப்பாடாக இருந்து கொள்ளுங்கள். எதுலேயும் ஒரு கணக்கு வழக்கோடு செலவு பண்ணுங்கள். ஒரு செலவு பண்ணுறீங்கன்னா அதுக்கான காரணங்களை நல்லாக யோசித்து அதற்கு பிறகு பணத்தை வந்து செலவு பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. இதே தன்மை தான் உத்திரம். அடுத்து உத்திரம் நட்சத்திரக்காரர்கள், சிம்ம லக்கணத்தில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இதே தன்மை இருக்குது. அவங்களும் இதே தான். பொதுவாகவே இந்த லக்னத்தில் முயற்சிகள்ங்கிறது அவங்க கவனமாக தான் இருக்கணும். அவர்களுக்கு உறவு முறை எல்லாம் இதே சேம் தான் உத்திரம் நட்சத்திரக்காரர்களும். இந்த பூரம் நட்சத்திரக்காரர்கள் இருக்கக்கூடிய அதே தன்மை உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இந்த உத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம லக்கணத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த பூரம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அதே தன்மைகள் தான் அவர்களுக்கும் உண்டு. அவர்களும் இதே போல் செலவுகளை கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். முயற்சிகளை தவிர்த்து விடுங்கள். கணவன் மனைவிக்குள் நல்ல அமைப்பு இருக்கும். ஸோ மூத்த சகோதரர்கள் ஏதாவது ஒரு உதவிகளை உங்ககிட்ட கேட்டாலும் அவங்க கொஞ்சம் கவனமாக அது எதற்காக கேட்குறாங்கிறத நல்லா நாளுக்கு பூரா நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அது ஒரு நியாயமான உதவியாக இருக்கும் பட்சத்தில் செய்யுங்கள். இல்லை என்றால் அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் போய் உங்கள் உறவுகளுக்குள்ள பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. குறிப்பாக உடன் பிறந்த சகோதரர்களிடம் சண்டையிடக்கூடாது, அது நல்லதல்ல. நம் உறவுகளை, நம் இரத்த உறவுகளை நாம் வசைப்பாடுவது நம்மளை நாம் வசைப்பாடுவதுக்கு சமம். அது நமக்கே சாபமாக வந்துவிடும். ஸோ நாம் எதை விதிக்கிறோமோ அது நமக்கே திரும்ப கிடைக்குங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உறவுகளை தம்பியை மதிப்பவன் வாழ்க்கையில் எந்த எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை காண்பான். அண்ணனை மதிப்பவன் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைவான்.
இதுதான் உண்மை. சொந்தத்தை மதிப்பவனுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். உறவுகளை மதிப்பவனுக்கு என்றுமே உறவுகள், புது உறவுகள் உடனே கிடைக்கும். இதை முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தாயை மதிப்பவனுக்கு சகல சுகங்களும் கிடைக்கும். தந்தையை மதிப்பவனுக்கு பாக்கியமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். இதை முதல்ல மனசில் வச்சுக்கிட்டு எல்லோரும் சரியாக நடந்துக்கோங்க இந்த லக்னக்காரர்கள். அதே போல் இந்த சிம்ம லக்ன சிம்ம ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு மஞ்சள் கலர் உடைகளையும் வெள்ளை உடைகளையும், பொதுவாக இந்த வெள்ளை உடைகள்லையும் இந்த பால் தன்மை மில்கி ஒயிட்டுமாங்கல்ல, பால் கலர், அந்த கலர் உடைகளையும், அதே போல் சில்வர் ஒயிட் அப்படிம்பாங்க, ஒரு மாதிரி வெள்ளி கலந்த வெள்ளை, அந்த மாதிரி உடைகளையும் தவிர்த்துருங்க. மஞ்சள், வெள்ளை, சில்வர் ஒயிட், மில்கி ஒயிட் இந்த கலரில் இருக்கக்கூடிய உடைகளை தவிர்த்திடுங்கள். அதே போல் இந்த பால் சார்ந்த உணவுகளை நீங்கள் தவிர்த்துருங்க. இந்த ஆண்டு பால் சார்ந்த உணவுகளை நீங்கள் பெரும்பாலும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதே போல் மஞ்சள் கலந்த இனிப்பு பலகாரங்களையும் தவிர்த்து விடுங்கள். பால் சார்ந்த இனிப்பு பலகாரங்களையும் தவிர்த்து விடுங்கள். ரொம்ப கவனமாக இருந்துங்க. உடைகள்லையும் அந்த மஞ்சள் கலர்களை கவனமாக வச்சுக்கோங்க. பயன்படுத்த வேண்டாம், மஞ்சள் கலர் பயன்படுத்த வேண்டாம். இப்போ இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரத்திற்கு உரிய தெய்வ காயத்ரி மந்திரங்கள், பூரம் நட்சத்திரத்திற்குரிய தெய்வ காயத்ரி மந்திரங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்திற்கு உத்திரம் நட்சத்திரத்திற்குரிய தெய்வ காயத்ரி மந்திரங்கள் நம்ம சேனல்லே தனித்தனி வீடியோவாக இருக்குது. ஸோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் உங்களுடைய நட்சத்திரம் எதுன்னு பார்த்து அதற்குரிய தெய்வ காயத்ரி மந்திரங்களை தெரிந்து தினமும் அதை சொல்லி அதற்கான நற்பலன்களை அடையுங்கள். இதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு முழு பலன்களையும் தெரிந்து உங்களுக்கான வழிபாடு வழிமுறைகள் எல்லாத்தையும் தெரிந்து நற்பலன்களை பல விரும்பினால் இந்த வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை வாங்கி உங்களுக்கான பலனை பெற்று நற்பலன்களை அடையுங்கள். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சூழ்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். கன்னி ராசி கன்னி லக்னம் அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன், அனைவரும் சுகமே சூழ்க. நன்றி. இந்த சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்களில் இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் சுக்கிர பகவானை வழிபடுவது நன்றாக இருக்கும். சுக்கிர பகவான் வழிபாடு, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்க. முதல்ல விநாயகரை வழிபடுங்க. விநாயகரை வழிபட்டுட்டு சுக்கிர பகவானை, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு மேற்கொள்வது மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது அவங்களுக்கு நல்ல ஒரு நற்பலன்களை தரும். அம்மன் அதிகமாக வணங்குங்க. கருமாரி அம்மன், நிறையா செல்வ செழிப்பு தரக்கூடிய அம்மன்களையும் வழிபடலாம். அபிராமி, அந்த காமாட்சி, இந்த மாதிரி அம்மன்களை எல்லாம் நீங்கள் தாராளமாக அம்மன் கோவில் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரும். அதே போல் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள், அந்த உத்திரம் சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. அதே சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு நல்ல நற்பலன்களை தரும். திங்கக்கிழமை இது ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் அதை பண்ணலாம். சூரிய பகவான் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு நல்ல நற்பலனை தரும். நன்றி, வணக்கம்.